பிரசாதம் வந்து கேசரி தான், ரவா கேசரி தான், புளி சாதம். யாராவது புதுசாக இப்போ என்னுடைய சேனல் பார்க்குறேன் அப்படிங்கிறா வந்து எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணெல்லாம் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் காட்டும், அதை டச் பண்ணிடலாம். ஆல் ஒரு பெல் காட்டும், அதையும் டச் பண்ணிடலாம். ஆல் ஒரு ஆப்ஷன் பெல் காட்டும், அதை டச் பண்ணிடலாம். உடனே சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ போகிற உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பிரசாதம் பார்க்க. Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். நவராத்திரி 2ஆம் நாள் இன்றைக்கி பிரசாதம் பார்க்கலாம் வாங்கோ. இன்றைக்கி வந்து கேசரி தான் பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கோம். அதனால் இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு நைவேத்தியம் ஸ்வீட் வந்து கேசரி. அதுக்கு இந்த ஒரு கப்பால் வந்து ரவை எடுத்துன்னு இருக்கேன். 2 கப்பு சர்க்கரை எடுத்துன்னு இருக்கேன். 1க்கு 2. இந்த 2 கப் இதே கப்பால் நான் சர்க்கரை எடுத்துன்னு இருக்கேன். ஃபுட் கலர் எடுத்துன்னு இருக்கேன். ஃபுட் கலர் எடுத்துன்னு இருக்கேன். நீங்கள் வந்து விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து குங்குமப்பூ கூட போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபுட் கலர் தான் போடுறேன். குங்குமப்பூ இருக்குது, ஆனால் இதை போடுறேன். முந்திரி எடுத்துகிட்டு இருக்கேன், ஒரு 5 முந்திரி. திராட்சை எடுத்துக்கிறேன். பச்சை கற்பூரம் போட்டால் ரொம்ப நல்லது. அம்பாளுக்கு வந்து பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷம். இதில் வந்து நான் 2.5 கப்பு தண்ணி எடுத்துன்னு இருக்கேன். இதை பக்கத்து அடுப்பில் சுட வச்சுக்கலாம், கொதிக்க வச்சுக்கலாம் நல்லா தண்ணி. அப்புறம் ரவை வறுத்தோன்னா டக்குன்னு எடுத்து கொட்டின்றலாம். புளி சாதம் தான் இன்றைக்கி நைவேத்தியம். இன்றைக்கி வந்து கேசரி புளி சாதம். ரவையை வறுத்துக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு நெய் விட்டுக்கலாம், எவ்வளோ தேவையோ கேசரிக்கு. அது கணக்கெல்லாம் இல்லை. ரவை வறுத்துக்கலாம். இதோ பாருங்கள், ரவை வறுத்துண்டாச்சு. 2 ஸ்பூன் நெய் விட்டு ரவையை வறுத்துன்னு இருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்சுட்டுருக்கு, அதை எடுத்து விட்டுருவோம். கொஞ்சம் நிதானமாக தான் விடணும், ஏன்னா கொதிக்கிற தண்ணி படார்னு மேலே அடிச்சிடும்.
இது இப்படி கலர் நெல்லாம் இந்த கட்டியெல்லாம் உடஞ்சிரும். ஏன்னா கொதிக்கிற தண்ணி விட்டோடனே அது இதாகிடுது. ரவை வெந்தாட்டு தான் சர்க்கரை போடணும். ஏன்னா சர்க்கரை போட்டோம்னா ரவை வேகாது. வெல்லமும் அப்படிதான், ரவைக்கும் அப்படிதான். போட்டுட்டோம்னா உடனே வேகாது. இப்போ வந்து ஃபுட் கலர் போட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு இது வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து குங்குமப்பூ போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம். 2 கப். நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கிறேன். நான் அந்த கப்பாலேயே ஒரு கப் சாதம், பச்சரிசி சாதம் வந்து வேக வச்சுட்டுருக்கேன். இப்போ நம்ம வந்து புளிக்காய்ச்சலுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். இந்த 2 ஸ்பூன் விட்டுக்கலாம்.
நான் புளிக்காய்ச்சலுக்கு வந்து இதெல்லாம் புளிக்காய்ச்சல்லாம் காய்ச்சின்னு இருக்க மாட்டேன். அதனால் வந்து இது வந்து அரைச்சுன்னு இருக்கேன். ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு அதில் ரெண்டே ரெண்டு வரமிளகா, எனக்கு அது போதும் காரத்துக்கு. 2 வரமிளகா போட்டு ஊற வச்சு உப்பு வச்சு அம்மியில் அரைச்சுன்னு இருக்கேன் நன்னா. அதனால் வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு தான் அரிசி போட்டுருக்கேன் புளிசாத்துக்கு. கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். ஏன்னா அம்பாளுக்கு வந்து பச்சை கற்பூரம் ரொம்ப விசேஷம். இது அப்படியே விட்டுட்டோம்னா சூட்டோடய இன்னும் நல்லா இறுகிக்கும், கெட்டியாயிடும். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. त्रैलोक्य रक्षाकरी काशीपुराधीश्वरी.
இது போட்டே வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் புளிசாத்துக்கு. போட்டு வச்சுருக்கேன்.
You're not even interested. Should have brought mom instead.
How's this?
கடுகு போட்டுக்கலாம் புளி சாத்துக்கு. இதை பாருங்கள், நிலக்கடலை எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு சும்மா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் இருக்கும், டேபிள் ஸ்பூன் போகிறோம். அது மாதிரி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் ஒவ்வொரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போகிறேன். நான் போடுற சாத்துக்கு அது போகிறோம், ரொம்ப வாயில் இதாகும். கருவேப்பிலை எடுத்துட்டு இருக்கேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதை அரைச்சதை விட்டுன்றலாம். இது ஏற்கனவே போட்டிருக்கேன். நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா அது ஒரே வேலைக்கு செலவாயிடும். நம்ம புளிக்காய்ச்சல் காய்ச்சிட்டோம்னா அது செலவு ஆகாது. மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன், பெருங்காயம் போட்டுக்கிறேன். உப்பு மட்டும் போட்டு அரைச்சுன்ட்டா அதனால் உப்பு போட வேண்டாம். 2 ஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன் அரை ஸ்பூன். இதில் சாதம் போட்டு கலந்துட்டு காட்டுறேன். இதுக்கு கேசரிக்கு வந்து முந்திரி திராட்சை தாளித்து கொட்டிக்கலாம்.
निरामयकरी काशीपुराधीश्वरी भिक्षां देहि कृपावलम्बनकरि मातान्नपूर्णेश्वरी भिक्षां देहि कृपावलम्बनकरि मातान्नपूर्णेश्वरी।
திராட்சையும் போட்டுன்றேன். கேசரியில் போட்டுடலாம்.